தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் தேர்வு எப்படி இருந்தது என்பது குறித்தான கருத்துக்கள் தற்பொழுது வெளியாக உள்ளது. அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேர்வுக்கான பாடத்திட்டத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டு புதிய பகுதிகள் சேர்க்கப்பட்டுள்ளதால் தேர்வுக்கு தயாராக புதிய அவகாசம் வழங்கும் வகையில் தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என தேர்வர்கள் தரப்பில் கோரிக்கை எழுந்தது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தேர்வை தள்ளி வைக்க வலியுறுத்தினர். இருப்பினும் ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டபடி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி தேர்வை நடத்தி முடித்தது. தமிழ் தகுதி தேர்வு ஆவரேஜ் அளவில் இருந்ததாக தேர்வர்கள் தெரிவித்தனர். அனைவரும் தகுதி பெற்றும் விடும் அளவிலேயே கேள்விகள் கேட்கப்பட்டிருந்ததாகவும் தேர்வர்கள் தெரிவித்தனர். தமிழ் பாடத் தேர்வை பொறுத்தவரை தகுதி தேர்வை போலவே ஆவரேஜ் அளவில் இருந்ததாகவும் தமிழில் நிறைய நேரடி கேள்விகள் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆங்கில பாடப்பகுதியும் மிக எளிதாக இல்லாமல் ஆவரேஜ் அளவில் இருந்ததாகவே தெரிவித்துள்ளனர். வணிகவியல் பாடம் ஆவரேஜ் அளவில் இருந்ததாகவும் இதில் கல்வி உளவியல் மற்றும் பொது அறிவு தொடர்பான வினாக்கள் எளிதாக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். பொருளாதார பாடத்தில் முந்தைய ஆண்டு வினாக்கள் கணிசமான அளவில் இடம்பெற்றிருந்தன எனவும் தேர்வர்கள் தெரிவித்துள்ளனர். பொருளாதாரம் சற்று எளிதாக இருந்ததாகவும் இதிலும் கல்வி உளவியல் மற்றும் பொது அறிவு தொடர்பான வினாக்கள் எளிதாக இருந்ததாகவும் தெரிவித்தனர். வேதியியல் பாடம் ஆவரேஜ் அளவில் இருந்ததாகவும் நேரடி கேள்விகள் குறைவாகவே இருந்ததாகவும் தேர்வர்கள் தெரிவித்துள்ளனர். இயற்பியல் பாடம் சற்று கடினமாக இருந்ததாகவும் கணினி அறிவியல் பாடம் எளிதாக இருந்ததாகவும் தேர்வர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதில் கல்வி உளவியல் மற்றும் பொது அறிவு தொடர்பான வினாக்கள் எளிதாக இருந்ததாகவும் தேர்வர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நேற்றைய தேர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் தேர்வு எழுதிருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.